முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை அடையாறில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள நகர்ப்புற நல்வாழ்வு மையங்களை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்று எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பது புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இருநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் ஐம்பது புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த நிகழ்வினுடைய முக்கிய சாராம்சங்கள் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுநூற்று எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு முதற்கட்டமாக ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது, மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தற்போது இரண்டாம் கட்டமாக இருநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் மற்றும் ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது தமிழக முதலமைச்சரால். நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மையங்கள், நலவாழ்வு மையங்கள்ல அங்கு மருத்துவர் மற்றும் செவிலியர் அங்கு வரக்கூடிய சிகிச்சைக்கு வரக்கூடியவர்களுக்கு முன்பு முதல் கட்டமாக அவர்களை சோதித்து அவர்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் சிகிச்சைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நகர்ப்புற நலவாழ்வு மையம் மூலமாக மேற்கொள்ளப்படும். அதே நேரத்தில் தமிழகம் முழுவதும் ஐம்பது ஆரம்ப சுகாதார நில மருத்துவமனைகள் இன்று பயன்பாட்டுக்கு வரப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் ஐம்பது ஆரம்ப சுகாதார நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்திருக்கிறார். இதன் மூலமாக அறிவிக்கப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக அறிவிக்கப்பட்ட இந்த எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களும் தற்போது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் அடையாறில் இருக்கக்கூடிய சாஸ்திரி நகர்ல நகர்ப்புற நலவாழ்வு மையத்தை தொடங்கி வைத்து அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அங்கு சிகிச்சைக்கு வரக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது, ஆலோசனை வழங்கப்படுகிறது என்பதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தக்கூடிய நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.